வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் கேட் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜிக்காக எப்படி பிளான் பண்ணி படிக்கணும்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ரிப்பரேஷன் இந்த ஸ்ட்ராட்டஜியில் ஃபாலோ பண்ணால் கம்பல்சரி ஆல் இண்டியா ரேங்க் எடுக்க முடியும். Let's get started. First நீங்கள் எந்த பிரான்ச்சாக இருந்தாலும் கேட்க்கு உங்கள் பிரான்ச்சுக்கு இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் நோட் பண்ணுங்க. உங்களுக்கு GATE syllabus தெரியல அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி GATE 2025 syllabus download பண்ணி செக் பண்ணுங்க. இப்போ நம்பரிங் கொடுத்து சப்ஜெக்ட்ஸ் நேம்ஸ் நோட் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் 9 to 11 subjects வந்திருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ECE branch எடுத்துக்கிட்டா mathematics, general aptitude, network theory, control systems, signals and systems, communications, EDC, analog electronics, digital electronics, EMTL subjects இருக்கு. நவ் இந்த சப்ஜெக்ட்ஸை 3 பார்ட்ஸாக டிவைட் பண்ணிக்கணும் based on toughness level. Part 1ல aptitude mathematics, easy and scoring subjects, total 28 மார்க்ஸ்க்கு இருக்கும். கம்பல்சரி ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட். ஸோ பார்ட் 1ல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்ட் 2ல பேசிக் சப்ஜெக்ட்ஸ் அண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் நோட் பண்ணிக்கணும். ECEக்கு பார்த்தோம்னா network theory, control system, digital electronics, signals and systems ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்ட் 3ல tough subjects and hard work பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சப்ஜெக்ட்ஸ் நோட் பண்ணிக்கலாம். EMTL, EDC, analog electronics, communication. Now divide பண்ணியாச்சு. இந்த ஆர்டரில் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. பார்ட் 1ல இருக்கிற ஆப்டிடியூட் டாபிக் எவ்ரிடே ப்ரிப்பரேஷனில் ஒரு ஹாஃப் அன் அவர் இன்க்ளூட் பண்ணி படித்தா பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஒரு சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த சப்ஜெக்ட் ஃபினிஷ் ஆகுற வரைக்கும் அதே சப்ஜெக்ட் கண்டினியூவாக படிக்க முடியாது. யாராக இருந்தாலும் ஃபுல் மோட்டிவேட்டடாக இருந்தால் கூட போர் அடிக்க தான் செய்யும். ஸோ ஒன் டேல 2 சப்ஜெக்ட்ஸ் இன்க்ளூட் ஆகுற மாதிரி படிக்கணும். Now part 1ல இருக்கிற மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட் அண்ட் பார்ட் 2ல இருக்கிற எனி சப்ஜெக்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மீன்ஸ் அட் ஏ டைமில் 2 சப்ஜெக்ட்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். டேல ஹாஃப் டே ஒரு சப்ஜெக்ட் அண்ட் அதர் ஹாஃப் டேல இன்னொரு சப்ஜெக்ட் படிக்கணும். எவ்ரிடே ரிவிஷனுக்கு சம் பர்சன்டேஜ் ஆஃப் டைம் கொடுத்து ப்ரீவியஸ் டேஸ் படித்தது ரிவைஸ் பண்ணணும். It's compulsory. Or 2 days once or weekly revision கூட ஒர்க் ஆகும். நீங்கள் இந்த மந்த் இப்போ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணால் கூட கேட் எக்ஸாமுக்கு அப்ராக்சிமேட்டாக 8 மந்த்ஸ் டைம் இருக்கும். இன்னும் கேட் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் கிளியராக வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. கேட் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பார்ட் 1ல மேத்தமெட்டிக்ஸ், பார்ட் 2ல எனி ஒன் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஈச் சப்ஜெக்ட்டுக்கு எத்தனை டேஸ் அலோகேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் ஈஸின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தென் மோஸ்ட்லி 25 டேஸ்க்கு அந்த சப்ஜெக்ட் ஃபினிஷ் ஆகுற மாதிரி படிக்கணும். இந்த 25 டேஸில் நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். Complete in the sense concepts, practice questions, previous year questions எல்லாமே தான்.
ஆஃப்டர் 25 டேஸ் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எஸ்டர்டே படித்தது டுடே ரிவைஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டாபிக்கு போகணும். ஒரு கான்செப்ட் ஆர் ஒரு சாப்டர் டஃப்பாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் அந்த கான்செப்ட் ரெகுலராக ரிவைஸ் பண்ணுறதுல கூட தப்பில்லை. நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் படிக்கும்போதே ஷார்ட் நோட்ஸ் கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வரணும். 1 ஆர் 2 டேஸில் ஒரு சப்ஜெக்ட் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும்னா அந்த ஷார்ட் நோட்ஸ் தான் உங்களுக்கு யூஸ் ஆக போகுது. அதே சேம் சப்ஜெக்ட்டுக்கு ஷார்ட் நோட்ஸில் கான்செப்ட் ஷார்ட்டாக எழுத போகிறீங்க. அனதர் நோட் புக்கில் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ், கேட்டில் ரிப்பீட் கான்செப்ட்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் மட்டும் நோட் பண்ணால் போதும். ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கு ஃபார்முலாஸ்க்கு ஒரு நோட் புக் மெயின்டைன் பண்ணணும். ஷார்ட் நோட்ஸ்னால் ஒரு நோட் புக்கே ஃபில் பண்ணுற மாதிரி எழுதக்கூடாது. ஷார்ட்டாக உங்களுக்கு புரியிற மாதிரி எழுதி வச்சுக்கணும். ஜஸ்ட் சம் பேஜஸில் ஒரு சப்ஜெக்ட் முடிக்கிற மாதிரி இருக்கணும். இதே போல் பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணால் கேட் சிங்கிள் டிஜிட் ரேங்க் கூட எடுக்க முடியும். ஸோ அப்ராக்சிமேட்டாக ஃபர்ஸ்ட் 50 டேஸில் 2 சப்ஜெக்ட்ஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். If you are comfortable, one subject கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு கூட நெக்ஸ்ட் சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். Or in general GATE aspirants follow பண்ணிட்டு இருக்கிற மாதிரி 2 சப்ஜெக்ட்ஸ் பர் டேன்னு படிக்கலாம். இதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கிட்டே ஈஸி சப்ஜெக்ட்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்ட் 3 சப்ஜெக்ட்ஸ்க்கு போகணும். உங்களுக்கு டஃப்பாக ஃபீல் ஆகுற சப்ஜெக்ட்ஸ்க்கு 30 to 35 days time கொடுங்க. புரியாத கான்செப்ட்ஸ் ஆர் சப்ஜெக்ட்ஸ்க்கு NPTEL videos follow பண்ணுங்க. நவம்பர் டிசம்பர் மந்த்ஸ்க்கு மொத்த சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி இருக்கணும். Concepts, practice, previous year questions எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இருக்கணும். ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போதே பண்ண வேண்டிய முக்கியமான 2 விஷயம், டெஸ்ட் சீரீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும். அதில் topic wise, subject wise test இருக்கும். அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணணும். Full length test, mock test, full syllabus prepare பண்ணாமல் டச் பண்ண வேணாம். செகண்ட் வந்துட்டு கொஷின்ஸ் சால்வ் பண்ணியிருக்கிற புக் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அதில் கொஷின் பேப்பர் இயர் வைஸ் இல்லாமல் சப்ஜெக்ட்ஸ் அதில் கான்செப்ட் வைஸ் டிவைட் பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Made Easy or Ace Academy previous year question books பெட்டராக இருக்கும். ஏஸ் அகாடமியில் பிட்ஸ் அண்ட் பைட்ஸ் புக் இருக்கும், அதுவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல் இன்ஜினியரிங் பிரான்ச்சஸ்க்கு காமனான ஒரு சப்ஜெக்ட் மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கு என்ன புக்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு பார்க்கலாம். Advance engineering mathematics by Erwin Kreyszig, higher engineering mathematics by BS Grewal. இந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸில் கேட் எக்ஸாமுக்கு இருக்கிற சிலபஸ் மட்டும் இல்லை, இல்லாத சிலபஸ் சேர்த்து மொத்தமாக இருக்கும். ஸ்டாண்டர்ட் புக்ஸ்னால் அந்த 2 புக்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். மேத்தமெட்டிக்ஸ்க்கு இன்னும் ஈஸியாக all GATE topics and PYQ இருக்கிற மாதிரி ஒரு புக் அப்படின்னா மேட் ஈஸிஸ் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ். மேட் ஈஸி அப்படிங்கிறது ஒரு கோச்சிங் சென்டர். மேத்ஸ்க்கு இந்த ஒரு புக்கே போதுமானது. இதில் கான்செப்ட், பிவைக்யூஸ் எல்லாமே கவர் ஆகியிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கான்செப்ட்ஸ் புரியல அப்படின்னா நீங்கள் +2 மேத்தமெட்டிக்ஸில் கான்செப்ட்ஸ் இருக்கும், check and practice. Some topics தான் புதுசாக இருக்கும். ஆல்மோஸ்ட் +2 மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும் கேட் லெவலில்.
கொஷின் ஸ்டாண்டர்ட் சேஞ்ச் ஆகிருக்கும், ஆனால் concept same as +2 mathematics. GATE mathematics is very easy compared to other exams. எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் ரிப்பீட்டாக சொல்கிறது தான். கான்செப்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ ப்ராக்டிஸ் அதை விட முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணுறதும் அதை விட முக்கியம் to get good rank. Next எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த புக்ஸ் ஃபாலோ பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ். இந்த சப்ஜெக்ட் கேட்டில் ECE, triple E, instrumentation, CSC பிரான்ச்சஸ்க்கு இருக்கும். இந்த சப்ஜெக்ட்டுக்கு digital design by M Maris Mano book follow பண்ணுங்க. ப்ராக்டிஸ்க்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நெட்வொர்க் தியரி. இந்த சப்ஜெக்ட் ஒரு பேசிக்கான சப்ஜெக்ட் அண்ட் இசிஇக்கு ஃபவுண்டேஷன் சப்ஜெக்ட் கூட. கேட்டில் இசிஇ, ட்ரிபிள் இ, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பேப்பர்ஸில் இந்த சப்ஜெக்ட் இருக்கும். ஸ்டாண்டர்ட் புக்ஸ் பார்த்தோம்னா fundamentals of electric circuits by Alexander and Sadiku. Second one engineering circuit analysis by J Kemmerly and Height book standard books. அப்படி இல்லைன்னா எனி கோச்சிங் இன்ஸ்டிடியூட் நோட்ஸ் கூகுளில் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இருக்கும். ப்ராக்டிஸ்க்கு கனோடியா புக்ஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்து கண்ட்ரோல் சிஸ்டம் சப்ஜெக்ட் பார்க்கலாம். ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வந்துட்டு control system engineering by Norman S Nees, automatic control system by BC Kuo, control system engineering by M Gopal and Nagar. Previous year questions practice பண்ணுங்க. Bits and bytes, Ace Academy book practice பண்ணுங்க. இந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு கேட் எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது. UPSC engineering service examination, TNPSC technical services எக்ஸாமினேஷனுக்கு, technical SI எக்ஸாமுக்கு, டிஆர்பி பாலிடெக்னிக் லெக்சரர் எக்ஸாமுக்கு, பிஎஸ்யூ ஜாப் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு என்ன புக்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So start your preparation. So friends, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.